ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நியூ புக்கு தமிழ் உரைநடை முக்கிய வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி செவன்த்து நியூ புக் முடிச்சிட்டோம். அடுத்தது எயித்து நியூ புக்கு. அதில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து தமிழ் வரிவடிவ வளர்ச்சி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருள் ஓவிய வடிவமாக இருந்ததை எவ்வாறு அழைத்தனர்? பொருள் ஓவிய வடிவமாக இருந்ததை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஓவிய எழுத்து. ஓவிய எழுத்து. அடுத்து, ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை எவ்வாறு அழைத்தனர்? ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து என உருவான நிலையை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் ஒலி எழுத்து நிலை. ஒலி எழுத்து நிலை. அடுத்து, எந்த கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துக்கள் நிலையான வடிவத்தை பெற்றன? எந்த கலை தோன்றிய பிறகே தமிழ் எழுத்துக்கள் நிலையான வடிவத்தை பெற்றன? ஆன்சர் அச்சுக்கலை. அச்சுக்கலை. அடுத்து, தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை எங்கு காண முடிகிறது? தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை எங்கு காண முடிகிறது? ஆன்சர் கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும். கருங்கல் சுவர்களிலும் செப்பேடுகளிலும். அடுத்து, கல்வெட்டுக்கள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? கல்வெட்டுக்கள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? ஆன்சர் கிமு மூன்றாம் நூற்றாண்டு. கிமு மூன்றாம் நூற்றாண்டு. அடுத்து, செப்பேடுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? செப்பேடுகள் எந்த நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன? ஆன்சர் கிபி ஏழாம் நூற்றாண்டு. கிபி ஏழாம் நூற்றாண்டு. அடுத்து, கல்வெட்டுகள் செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? கல்வெட்டுகள் செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் வட்டெழுத்து தமிழ் எழுத்து என இரு வகையாக பிரிக்கலாம். வட்டெழுத்து தமிழ் எழுத்து என இரு வகையாக பிரிக்கலாம். அடுத்து, மிக பழமையான தமிழ் எழுத்து முறை எது? மிக பழமையான தமிழ் எழுத்து முறை எது? ஆன்சர் வட்டெழுத்து. இதை வந்து வளைந்த கோடுகளால் காணப்படும். வட்டெழுத்து வந்து வளைந்த கோடுகளால் காணப்படும். அடுத்து, சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டலத்தில் எந்த நூற்றாண்டு முதல் எந்த நூற்றாண்டு வரை கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துகள் இடம்பெற்றுள்ளன? சேர மண்டலம் மற்றும் பாண்டிய மண்டலத்தில் எந்த நூற்றாண்டு முதல் எந்த நூற்றாண்டு வரை கிடைத்த சாசனங்களில் வட்டெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் எட்டு முதல் பதினோராம் நூற்றாண்டு வரை. எட்டு முதல் பதினோராம் நூற்றாண்டு வரை. அடுத்து, முதலாம் ராசராச சோழனின் ஆட்சி காலமான எந்த நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழெழுத்துக்கள் காணப்படுகின்றன? முதலாம் ராஜராஜ சோழனின் ஆட்சி காலமான எந்த நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழெழுத்துக்கள் காணப்படுகின்றன? ஆன்சர் பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு. ஆன்சர் பதினோராம் நூற்றாண்டுக்கு பிறகு. அடுத்து, தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதற்கு சான்றாக திகழும் கல்வெட்டு எது?
ஆன்சர் அறச்சலூர் கல்வெட்டு. ஆன்சர் அறச்சலூர் கல்வெட்டு. அடுத்து கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் கண்ணெழுத்து. கண்ணெழுத்து. அடுத்து கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். அடுத்து எகர ஒகர குறில் எழுத்துக்கள் குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் யார் காலம் முதல் இருந்து வந்துள்ளது? எகர ஒகர குறில் எழுத்துக்கள் குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் யார் காலம் முதல் இருந்து வந்துள்ளது? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்தது அகரவரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து பக்க புள்ளி இடப்பெற்றா இடப்பட்டால் டேஸ் எழுத்தாக கருதப்பட்டது. அதான் அகரவரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து பக்க புள்ளி இடப்பட்டால் எந்த எழுத்தாக கருதப்பட்டது? ஆன்சர் நெடில். நெடில். அடுத்து எகரவரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இடப்பட்டால் அவை என்ன எழுத்தாக கருதப்பட்டன? எகரவரிசை உயிர்மெய் குறில் எழுத்துக்களை அடுத்து இரு புள்ளிகள் இடப்பட்டால் அவை என்ன எழுத்துக்களாக கருதப்பட்டன? ஆன்சர் ஔகாரம். ஔகார எழுத்துக்களாக கருதப்பட்டன. அடுத்து மகர எழுத்துக்களை குறிக்க எந்த எழுத்தின் உள்ளே புள்ளியிட்டனர்? மகர எழுத்துக்களை குறிக்க எந்த எழுத்தின் மேல் புள்ளியிட்டனர்? ஆன்சர் பா. பாங்கிற எழுத்து மேலே தான் புள்ளி வச்சாங்க. அடுத்து எழுத்துக்களின் முன் இரட்டை புள்ளி இட்டால் அது என்ன எழுத்து? எழுத்துக்களின் முன் இரட்டை புள்ளி இட்டால் அது என்ன எழுத்து? ஆன்சர் ஐகார எழுத்து. ஐகார எழுத்து. அடுத்து தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். அடுத்து ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். அடுத்து ஏகார ஓகார வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு, இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகம் செய்தவர் யார்? ஏகார ஓகார வரிசை உயிர்மெய் நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு, இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தை அறிமுகம் செய்தவர் யார்?
ஆன்சர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். அடுத்தது தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? ஆன்சர் பெரியார். பெரியார். அடுத்து கல்வெட்டு உள்ள எழுத்துக்களின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு எவ்வாறு இருந்தது? அதில் வந்து ஷா உண்டு, புள்ளி இல்லை, குறில் நெடில் இல்லை. அடுத்து சொற்பூங்கா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? தமிழில் சொல் என்பதற்கு என்ன பொருள்? ஆன்சர் நெல். நெல். அடுத்து சொன்றி சோறு என்பது எந்த வார்த்தையிலிருந்து தோன்றின? சொன்றி சோறு என்பது எந்த வார்த்தையிலிருந்து தோன்றின? ஆன்சர் சொல். அடுத்து எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்து மொழி என்பதற்கு வேறு பொருள் என்ன? மொழி என்பதற்கு வேறு பொருள் என்ன? ஆன்சர் சொல். சொல். அடுத்து மொழி எத்தனை வகைப்படும்? மொழி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். ஒன்று வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, அடுத்து ஈரெழுத்து மொழி, அடுத்து இரண்டுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள். அடுத்து நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்து குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர். அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உண்டு என்று நன்னூலார் கூறுகிறார்? ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை உண்டு என்று நன்னூலார் கூறுகிறார். நன்னூலார் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்கிறாரு, தொல்காப்பியர் வந்து நாற்பதுன்னு சொல்கிறாரு. அப்போ நன்னூலார் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் யாவை? ஓரெழுத்து ஒரு மொழியில் இடம்பெற்றுள்ள குறில் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் நோ து. நோ து. ஓகே. உயிர்மெய் நெட்டெழுத்து எத்தனை? உயிர்மெய் நெட்டெழுத்து எத்தனை? ஆன்சர் நூற்றி இருபத்தி ஆறு. நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்து காட்டு பசுவுக்கு வேறு என்ன பெயர் உண்டு? காட்டு பசுவுக்கு வேறு என்ன பெயர் உண்டு?
ஆன்சர் ஆமா, ஆமா. அடுத்து விலங்கை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்ன? விலங்கை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் என்ன? ஆன்சர் மா, மா. ஓகே. எய்பன்றி என்ன பொருள்? எய்பன்றினா என்ன பொருள்? எய்பன்றி என்ன பொருள்? ஆன்சர் முள்ளம்பன்றி, முள்ளம்பன்றி. அடுத்து அம்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி யாது? அம்பை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி யாது? ஆன்சர் ஏ. அடுத்து அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஆன்சர் ஏவலன், ஏவலன். அடுத்து அம்பு விடும் கலையை என்னன்னு சொல்கிறோம்? அம்பு விடும் கலையை என்னன்னு சொல்கிறோம்? ஆன்சர் ஏ கலை. அடுத்து அம்பு விடுவதில் வல்லவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? அம்பு விடுவதில் வல்லவன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஆன்சர் ஏ கலைவன், ஏ கலைவன். அடுத்து அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? அம்பை எய்பவர் ஆணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் எயினர், எயினர். அடுத்து அம்பை எய்பவர் பெண்ணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? அம்பை எய்பவர் பெண்ணாக இருந்தால் அவரை எவ்வாறு அழைத்தனர்? ஆன்சர் எயினியர், எயினியர். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.